இப்போ உள்ள காலத்தில் முருங்கைக்கீரையோட அருமை பெருமை தெரியாதவங்க கிடையவே கிடையாது. ஆனால் அதை எப்படி டேஸ்ட்டாக வைக்கணுங்கிறதுல தான் நம்மளுக்கு நிறைய டவுட் இருக்குது. முருங்கைக்கீரையை சக்கு சக்குன்னு சக்கை மாதிரி பண்ணாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக ஜூஸியாக பண்ணுறது எப்படிங்கிறது தான் நான் சொல்லித்தர போகிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அது சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு மிளகாய் வத்தல் போட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு கை அளவுக்கு நான் பொடி உள்ளி உரித்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. பொடி உள்ளி வந்து நல்லா கலர் மாறணும் அந்த மாதிரிலாம் கிடையாது, லைட்டாக வதக்குனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கக்கூடிய முருங்கை இலையை அதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அப்பப்போ லைட் லைட்டாக அப்படி கிளறி விட்டுட்டோம்னாலே, நம்ம கிளறி விடும்போதே அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதோடைய குவான்டிட்டி வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சிரும், சுருங்கி குட்டியோண்டு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் நம்ம வைக்கக்கூடிய தீ தான் முக்கியம். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் வைக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை சேர்க்கும் போது, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் நல்ல ஃப்ளேமை குறைச்சி வச்சிடணும். குறைச்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் தெளித்து விட்டுக்கோங்க. ஏன்னா அதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி வந்து ஒமிட் பண்ண ஆரம்பிச்சிரும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் அந்த லைட் ஃப்ளேம்லேயே வச்சு அது வேகட்டும். வாவ், பார்த்தீங்களா? இந்த மாதிரி சூப்பரான ஜூஸியான ஒரு முருங்கைக்கீரை ரெடி ஆகிடும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இரும்பு கல்லில் பண்ணதுனால நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட இதில் வந்து ஹீட் இருக்கும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமே வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை நார்மல் பேனில் தான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சீரகத்தை வந்து கீரை சேர்த்ததுக்கப்புறமே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இவ்வளோ சூப்பரான முருங்கைக்கீரையை நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம சாப்பிட்ணுங்க. நம்ம நரம்புகளுக்கும் நம்மளோட ரத்தத்துக்கும் நம்ம உடலுக்கும் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.